என்னப்பா டைம் ஆகிட்டே இருக்கு. நம்ம சபை விசுவாசிகளை இன்னும் ஆளையே காணோம். மணி வேறு பத்து மணி ஆயிடுச்சு. எங்கே போயிட்டாங்கன்னு தெரில. வருவாங்கன்னு நினைக்கேன். எப்போவுமே என்ன சபை விசுவாசிகள் இப்படி தான் இருப்பாங்க. இன்னும் ஆகிட்டே இருக்கு, டைம் ஆகலை, இன்னும் யாரும் வரலையே. வாங்க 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 வாங்க. God bless you, God bless you, God bless you my childs, God bless you. Praise Lord, praise Lord, praise. உங்களை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வருஷத்துலேயும் பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம். இருபத்தி மூணில் இருபத்தி மூணில் உங்களை எல்லாரையும் பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம். சரி, ஒரு பாடலோட இந்த செக்ஷனை நம்ம தொடங்கலாமா? தயாராக இருக்கீங்களா? ஓகே. கீபோர்டு தம்பி எங்கே போயிட்டாரு? செல்ல தம்பி எங்கே இருக்காரு? மிஸ்டர், இது ஒன்றும் இது ஒன்றும் புதுசு இல்லையே நமக்கு. சரி, ஆரம்பிக்கலாமா? அதுக்கு முன்னாடி இந்த வருடத்தில் வந்து நீங்கள் எடுத்ததான தீர்மானங்களை பற்றி உங்கள்கிட்ட கேட்கலான்னு ரொம்ப ஆர்வமாக இருக்கேன். ஸோ அதனால் ஒவ்வொருத்தரும் உங்களுடைய தீர்மானங்களை பற்றி நீங்கள் சொன்னால் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
பாஸ்டர், லேட்டாக வந்தனால நானே ஃபஸ்ட்டு சொல்லவா?
சொல்லுங்கள் தம்பி, சொல்லுங்கள் தம்பி.
பாஸ்டர், இந்த வருஷத்தில் நான் என்ன தீர்மானம் எடுத்திருக்கிறேன்னா, அதிகாலையில் அஞ்சு மணிக்கு எந்திக்கணும்னு ஒரு தீர்மானம் எடுத்திருக்கேன் பாஸ்டர்.
தம்பி என்னப்பா இப்படி சொல்லிட்டான் திடீர்னு? ஒத்துக்கலாமா? உங்க பக்கத்து வீடு நீங்கள் தான் ஏதாவது சொல்லுங்க.
ஆமாம் பாஸ்டர், கண்டிப்பாக எந்திரிச்சிருவார்.
எந்திரிச்சிருவாரா? எத்தனை எத்தனை மணி அதிகாலையில் எத்தனை மணிக்கு எந்திக்கிறதா தம்பி இருக்கீங்க?
கண்டிப்பாக கண்டிப்பாக எந்திரிச்சிருவார். நாலே முக்காலுக்கு எந்திரிச்சிருவார் பாஸ்டர்.
அஞ்சு மணிக்கு கரெக்டாக எழுந்திரிச்சிருவேன் பாஸ்டர்.
அதிகாலையில் பத்து மணிக்கு எந்திரிச்சாலே தம்பி வந்து உயர்ந்த இடத்துக்கு போயிடுவார். அதிகாலை பத்து மணி தினமும் எந்திரிச்சிக்கிட்டு இருக்காரு. இன்னில வந்து திடீர்னு அதிகாலை மூன்றரைக்கு நாலு மணிக்கு எந்திப்பார். ஓகே, அடுத்ததா வேற எதுவும் தீர்மானம் இருக்கா?
அஞ்சு மணி பாஸ்டர்.
ஆ நன்றி நன்றி தம்பி, மனசு சந்தோஷமா இருக்கு. God bless you.
Pastor, நான் எனக்கு எப்போல்லாம் டைம் கிடைக்குதோ அப்போல்லாம் ஃபுல்லாக ப்ரேயர் மட்டும்தான் பண்ணணும்னு தீர்மானம் எடுத்திருக்கேன்.
கர்த்தர் உங்களை மேன்மேலும் ஆசீர்வதிப்பார். God bless you my child. Ah sister Gopika, நீங்கள் ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா?
பாஸ்டர், நான் இனிமேல் கோவமே பட மாட்டேன் பாஸ்டர்.
என்ன சிஸ்டர் சொல்றீங்க? ஒன்றும் புரியல
நான் இனிமேல் கோபமே பட மாட்டேன்.
சிஸ்டர். நீங்களா?
ஆமா பாஸ்டர், நான் தான். ஏன் நம்ப முடியலையா?
பார்த்தீங்களா என்னெல்லாம் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்களா?
என்ன பாஸ்டர் இப்படி சொல்லிட்டீங்க?
ஆ சரிங்கம்மா, கோவப்படாதீங்கம்மா. தீர்மானத்தை பார்த்தாலே எனக்கு பயங்கரமா இருக்கு. சரி, வேற வேற
நான் வந்து சீரியலை சீரியல் பார்க்கறத விடணும்னு நினைச்சிருக்கேன் பாஸ்டர்.
சீரியலை ஏம்மா நல்லா அழகா போட்டிருக்காங்களாம்மா, இதெல்லாம் எதுக்குமா பார்க்காம இருக்கீங்க? சீரியலை பார்க்க மாட்டேன்னு சொல்றாங்க. சரி ஓகே.
இந்த சீரியல் இல்லை பாஸ்டர், ஜீ தமிழ்ல வரும் தெரியுமா?
ஓ ஓகே ஓகே. அது ஒரு அசுத்தமான ஆவி, அதை அடிச்சு வெளியே பத்தணும் நம்ம சபையை விட்டு. ரொம்ப நல்ல தீர்மானம். நான் உங்களை கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். வேற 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 தீர்மானங்கள் இருக்கா?
பாஸ்டர், நான் வந்து ஹாஸ்பிட்டலே எந்த வியாதி வந்தாலும் ஹாஸ்பிட்டலே போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு தீர்மானிக்கிறேன்.
ச கர்த்தர் வாதை உன் கூடாரத்தை அணுகாது என்று கர்த்தர் சொல்கிறார். உங்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். ஆமென். வேற வேற வேற
பாஸ்டர், நான் இனிமேல் ஃபோனே யூஸ் பண்ணவே மாட்டேன். அப்படி பண்ணாலும் ஒன் ஒன் ஹவர் தான், அதுக்கு மேலே யூஸ் பண்ண மாட்டேன்.
தம்பி
கிரிங் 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 கிரிங்.
ஆ பாஸ்டர், ஒரே ஒரு நிமிஷம், ஒரே ஒரு நிமிஷம். ஆ சொல்லு செல்வம். இரு, நான் சர்ச்சில் இருக்கேன், நான் உன்னை அப்புறம் கூப்பிட்றேன், சரியா? ஆ பாஸ்டர், எதோ சொல்லிட்டு இருந்தீங்க, என்ன சொன்னீங்க?
தீர்மானம் தீர்மானம்.
ஆ ஆமாம் பாஸ்டர், ஒன் ஹவர் தான் யூஸ் பண்ணுவேன், மற்றபடி ஃபோன் ஒன் ஹவருக்கு மேலே யூஸ் பண்ணவே மாட்டேன்.
ஒரு வருஷமா ஃபோன் அடிச்சேனே தம்பி, ஒரு தடவை எடுத்தையா தம்பி? என் கண்ணு முன்னாடியே ஒரு ஃபோன் வந்தோடனே எடுத்து அட்டன் பண்றியே தம்பி. இனிமே இன்னும் ஒரு மணி ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரம் தான் அட்டன் பண்ணுவேன்னு சொல்ற. இனிமே என் ஃபோன் அடிச்சா எடுக்க மாட்டியே. சரி, கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பார். வேற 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 தீர்மானங்கள் எதுவும் இருக்கா?
பாஸ்டர், நான் ஒரு தீர்மானம் எடுத்திருக்கேன் பாஸ்டர்.
சொல்லுங்கம்மா சொல்லுங்கம்மா.
இதுக்கப்புறம் யாரையும் பத்தி குறை சொல்லக்கூடாதுன்னு ஒரு தீர்மானம் எடுத்திருக்கேன்.
ரொம்ப ரொம்ப சந்தோஷமா. கர்த்தர் உங்களை மேன்மேலும் ஆசீர்வதிப்பார். வேற வேற ஆ சொல்லுங்க சொல்லுங்க.
பாஸ்டர் பாஸ்டர் நான் இந்த வருஷம் நல்ல ஊழியம் செய்யணும், நல்ல கர்த்தரோடு உறவாடணும், நல்லா பைபிள் வாசிக்கணும் அப்படின்னு ஒரு பெரிய டிசிஷன் எடுத்திருக்கேன் பாஸ்டர்.
ஓ சரி, ஓஹோ சரி, ஓ சரி.
எனக்காக ஜெபம் பண்ணிடுங்க பாஸ்டர்.
கண்டிப்பா நீ வலதுபுறமும் இடதுபுறமும் இடங்கொண்டு பெருகுவாய் என்று கர்த்தர் உன்னை ஆசீர்வதிக்கிறார். நன்றி நன்றி. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நம்ம தலைகளை தாழ்த்தி ஒரு ஜெபம் பண்ணி இடம் காலி பண்ணணும். என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுவதுமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி, என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென். அல்லேலூயா.
சோப்பா சர்ச்சுக்கு வேற போயிட்டு வந்தாச்சு. இந்த வருஷத்தில் மொதல் நாளில் நல்லா நல்லா தூங்கணும்ப்பா. ஒரு பன்னெண்டு மணிக்காவது தூங்கணும் நைட்டு. காலையில் அஞ்சு மணிக்கு எழுந்திக்கிறோன்னு வேற இது சொல்லியிருக்கோம். சரி படுத்து தூங்குவோமா?
ச்சே, காலையிலே கிளம்பிட்டோம். ஐயா, டேனி என்ன வேறு நேற்று காலேஜ் போகணுன்னு சொன்னாங்களே, கிளம்பியிருப்பாங்களா எப்படி ஒன்றும் தெரியலை. கிளம்பியிருப்பாங்க, நேற்று தான் சர்ச்சில் தீர்மானம் எடுத்தாங்க, கண்டிப்பாக நம்மளுக்கு முன்னாடி கிளம்பியிருப்பாங்க. போய் பார்ப்போம், ஃபஸ்ட்டு ஃபோன் அடித்து பார்ப்போம். ரிங் போகுது, எடுக்க மாட்டுறாரு. ஒரு வேளை குளிச்சுட்டு இருப்பார். ஒரு ஏழு மணிக்கு ஃபோன் பண்ணுவோம். திரும்பவும் ரிங் போகுது, ஆனால் எடுக்க மாட்றாப்புல. என்னன்னு போய் பார்த்துருவோம் நம்ம.
தானியண்ணே, இன்னும் எந்திக்கலையா நீங்கள்? அண்ணே அண்ணே எந்திங்கண்ணே, காலேஜ் போகணும்ல, எந்திங்க எந்திங்க.
ஏய், இன்னைக்கு எனக்கு காலேஜே கிடையாதுடா டேய்.
நேற்று தானே காலேஜ் உண்டு, நீங்கள் எந்திரிச்ச உடனே அது எப்படிண்ணே லீவ் விட்டாங்க?
நைட்டு தான்டா ஃபோன் பண்ணி சொன்னாங்க காலேஜ் லீவுன்ட்டு. நீ போடா, நான் அப்புறம் வரேன்டா.
உண்மையாகவே காலேஜ் லீவா?
ஆமாண்டா, நேற்று தான்டா மெசேஜ் போட்டு விட்டாங்க. வேணா என் ஃபோன் எடுத்து பாரு நீ.
சரி, நான் போயிட்டு ஒரு எட்டு மணிக்கு வரேன், அப்போ சொல்லுங்கள்.
ம் சரிடா.
சரி, அந்த அண்ணன் கிளம்புற மாதிரி தெரியல, நம்ம போயிடுவோம் காலேஜுக்கு.
பத்து மணி. அப்பாடா எஞ்சாச்சுடா. எங்கேயா ஃபோனை காணோம். ஐயோ எங்கே வச்சேன்னு தெரியலையே. என்னடா நிதின் இத்தனை கால் அடிச்சிருக்கான், எப்போ வந்தான் தெரியவே இல்லையே. ஐயோ அஞ்சு மணிக்கு எந்திக்கலாம் பார்த்தேன், அஞ்சு மணிக்கு எந்திக்க முடியல. ஆறு மணிக்கு அலாரம் வச்சு அதுவும் கேட்கல. இவன் வேற நிறைய கால் அடிச்சிருக்கானே, என்ன பண்ணுறது? சரி எப்படியும் காலேஜ் லீவு தான், அவன் வேற வந்திருப்பானான்னு தெரில. சரி அவனும் தூங்கியிருப்பானா இருக்கும். சரி ஆ
எப்பா இன்னையிலேருந்து ஒழுங்கா ஜெபம் ஜெபம் பைபிள் வாசிப்புன்னு மட்டும்தான் இருக்கணும். வேற நம்ம வாழ்க்கையில எதுக்கும் இடம் கொடுக்கக்கூடாது. ஏசப்பா ஸ்தோத்திரம். ஆண்டவரே ஸ்தோ- ஐயோ அதுக்குள்ள ஒரு ஃபோன் வந்துருச்சு. யாரு முக்கியமான காலாக இருந்தால் மட்டும்தான் ஏசப்பா எடுப்பேன், இல்லைன்னா எடுக்க மாட்டேன். ஐயோ ஸ்மைலி கால் பண்ணியிருக்கா. அவள் கால் பண்ணால் முக்கியமான விஷயமா தான் இருக்கும். நாங்கள் வேற நிறைய முக்கியமான விஷயங்களை பற்றி கலந்துரையாடுவோம் டெய்லியும். அதனால இது முக்கியமான காலாக தான் இருக்கும். ஹலோ.
ஹலோ,
ஆ என்ன ஸ்மைலி, நல்லா இருக்கியா?
நான் நல்லா நான் நல்லா இருக்கேன் அப்பியா. நீ எப்படி இருக்க?
ஆ நல்லா இருக்கேன் ஸ்மைலி.
நீ இப்போ சும்மா இருக்கியா? உன்கிட்ட கொஞ்சம் பேசணுமே.
சும்மா இருக்கியா? ஆமாம் ஆமாம் சும்மா தான் இருக்கேன். நீ பேசு பேசு.
சும்மா தான் இருக்கியா? நான்
உன்கிட்ட பேசுகிறத விட எனக்கு வேற என்ன முக்கியமான வேலை சொல்லு.
நான் உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்.
ஆ சொல்லு சொல்லு, சீக்கிரம் சொல்லு.
நம்ம மீரா இருக்கால்ல, மீரா.
ஆமாம் ஆமாம் மீரா அவங்க மாமியார் கூட கூட நேற்று சண்டை போட்டு பாத்திரத்தெல்லாம் வீட்டில் உடச்சி உருண்டு ஒரே சண்டை.
ஆ ஆ அதே மீரா.
ஆமாம் ச்சே, இப்படியா மாமியார் மருமகள்லாம் பிஹேவ் பண்ணுறது?
அந்த மீராவுக்கும் அந்த பக்கத்து வீட்டு ஜாஸ்மின் இருக்காளே, அவளுக்கும் ஒரே சண்டை.
ஏய் ஆமாம் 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 நேற்று கூட எங்கள் மாமியார் பேசிகிட்டு இருந்துச்சு. பார்த்தேன்னா ஒரே அவங்க வீட்டில் ஒரே சண்டை. நம்ம வீடுகள் தான் பரவாயில்ல போல இருக்குப்பா. நல்ல வேளை சர்ச்சுக்கு போயிட்டு வந்து இருக்கிறதுனால பார்த்தியா?
ஆமா ஆமா, ஏதோ ரெண்டு பேரும் ஒரே மாதிரி saree வாங்கிக்கிட்டாங்களாம், அதை மாத்திக்கிட்டாங்களாம், அப்படி ஒரே சண்டை தான் அவங்க வீட்டுல.
ஆமாம் ஆமாம் ரெண்டு பேரும் ஒரே மாதிரி சாரி போட்டு மினிக்கிட்டு போனாளுங்க.
அதே மாதிரி நம்மளும் வாங்கணும் ஸ்மைலி. உடனே அதே மாதிரி நம்மளும் வாங்கி போட்டு போகணும்.
சரி சரி, நம்ம அதெல்லாம் பத்தி அப்புறமா பேசுவோம். அப்புறம்
ஏய் இரு இரு கேளு, இன்னொரு கதை இருக்கு.
ஆ சொல்லு சொல்லு.
ஆ எங்கள் மாமி இருக்காங்கல்ல, அதுக்கப்புறம் நிறைய கதை இருக்கு.
ஆமா
சரி நேரில் பேசுவோம். சர்ச்சு பக்கம் வந்துரு சாயங்காலம்.
சரி, சாயங்காலம் ஒரு அஞ்சு மணிக்கு சர்ச்சுக்கு வந்துடு, நம்ம எல்லாத்தையும் நேர்ல பேசிக்கலாம்.
ஆ டீட்டெயிலாக பேசிக்கலாம் சரியா?
சரியா?
பாய்.
பாய்.
ஐயோ வருஷம் ஒன்றில் ஒழுங்காக ஜெபம் பண்ணணும்ல நான் தீர்மானம் எடுத்தேன். சரி நம்ம என்னைக்கு எடுத்ததில் நின்றுருக்கோம்.
சைன் போட்டிருப்பானா போட்டிருக்க மாட்டானா? டிவோர்ஸ் கொடுத்துருப்பானா கொடுத்துருக்க மாட்டானா? சே, என்ன நடக்குன்னு தெரியல. ஜீ தமிழ்ல ஏசப்பா கிட்ட வேற தீர்மானிச்சாச்சு. சரி ஏசப்பா, இந்த ஒரு வாட்டி நான் மன்னிச்சிருங்க ஏசப்பா, நான் ஒருக்கா நாடகம் பார்க்க ஏசப்பா. ஐயோ சைன் போட்டுறது போட்டுறது சைன் போட்டுறது, அச்சோ போட்டுறது போட்டுறது போட்டுறது, ஐயோ டிவோர்ஸ் கொடுத்துறாது கொடுத்துறாது வா கொடுத்துறாத கொடுத்துறாது, அச்சோ தொடரும். இப்படிதான் ஒரு வருஷமா தொடரும் தொடரும் போட்டிருக்கான். லாஸ்ட் வர அவன் என்ன நடக்கா யாது நடக்கான்னு ஒன்னும் தெரியாது. என்னத்த சொல்லதுக்கு.
காலத்தே எந்திரிச்சாச்சு. சரி, இது இந்த வாட்டி தீர்மானம் எடுத்த மாரி நம்ம ஹாஸ்பிட்டலுக்கே போகக்கூடாது. இந்த வாட்டி எப்படினாலும் என்ன நடந்தாலும் ஹாஸ்பிட்டலுக்கே போகக்கூடாது. சரி, அச். சரி, தும்மலாட்டம் வருதே, இருமலாட்டம் இருக்குது. ஹாஸ்பிட்டலுக்கு பேசாமல் போயிடுவோமா? சரி போயிடுவோம், தீர்மானம் எடுத்தாச்சு. சரி இருந்தாலும் போய் டாக்டரை பார்த்துருவோம், என்ன நடந்தாலும் சரி தான். டாக்டர் ரொம்ப இருமலாட்டம் இருக்குது டாக்டர், ரெண்டு நிமிஷமாட்டே ரொம்ப இருமலாட்டே இருக்குது.
ஆ வாங்க தம்பி, என்ன வேணும்? அடப்பா, நீ ரெண்டு நிமிஷத்துக்காண்டி வந்திருக்கானே, இவனை மாதிரி ஆளுகளுக்காண்டி தான் நம்ம பொழப்பு ஓடுது. சரி, நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு யூரின் டெஸ்ட்டு, அப்புறம் பிளட் டெஸ்ட்டு, அப்புறம் எக்ஸ்ரே, எம்ஆர்ஐ ஸ்கேன் எல்லாத்தையும் எடுத்துருங்க. முக்கியமாக நீங்கள் ஐ டெஸ்ட் பண்ணிடுங்க. அதான் உங்களுக்கு என்ன டிசீஸ்னு கண்டுபிடிக்க முடியும்.
என்ன டாக்டர் இத்தனை டெஸ்ட் எடுக்க சொல்கிறாங்க? சரி நம்மளும் எடுப்போம், எதுக்கும் யூஸ் ஆகும், எடுத்து வச்சுப்போம். சரி டாக்டர், நான் போயிட்டு வரேன் அப்போ.
சரி, போயிட்டு வாங்க.
ரொம்ப நாளாச்சே நிதின் வீட்டுக்கு போய். நம்ம வேற காலையில் காலையில் ரொம்ப சீக்கிரமாக எந்திக்கிறோம். சரி, இவன் இன்னைக்கு அவன் வீட்டுக்கு கொஞ்சம் போய் அவன் எப்படி இருக்கான்னு பார்ப்போம்.
டே மச்சான், டே மச்சான், எனிமே ஒருத்தன் உள்ளே வரான்டா.
டேய் நிதினே, டேய் எங்கடா?
டே மச்சான் உள்ளே வரான்டா அவன்.
டேய் மச்சான் எங்கடா? டேய் நிதினே,
டே மச்சான் வந்துட்டான் வந்துட்டான். டே டே மச்சான் கீவோட சுற்றி வந்துட்டான், அவனை பார்த்துரு, தப்பிக்க விட்டுறாத, அவனை போட்டுரு அவனை.
டேய் யாரடா சொல்ற? டேய் மச்சான் எங்கடா சொல்ற? டேய் மச்சான், டேய் வேணாண்டா வேணாண்டா டேய் டேய் நிதின், டேய் என்ன பண்ற?
டே மச்சான் அவனை போட்டுறா, வந்துட்டான் வந்துட்டான் மச்சான், பின்னாடி வந்துட்டான்டா, பின்னாடி வந்துட்டான்.
என்னடா உயிரோட தானடா இருக்க?
செத்துட்டேன்டா.
இங்க பாருங்க, எல்லாரும் உயிரோட தானே இருக்கான்.
ஃப்ரீ ஃபயரில் செத்துட்டேன்டா.
ஃப்ரீ ஃபயர்ல செத்துட்டியா?
ஆமாண்டா.
ஏலே, முந்தா நேத்து நீ என்னல சொன்ன?
என்ன சொன்ன?
சர்ச்சில் வச்சு என்னல சொன்ன?
என்ன சொன்ன?
என்ன சொ அதே மறந்துட்டியா?
சரி, ஒரு நிமிஷம் இல்லை, ஃபோன் அடிக்கி.
ஏலே ஃபோன், ஏய் பேச விடு ஒரு நிமிஷம், கட் பண்ணது அப்படி. ஏய் கட் பண்ணு ஒரு நிமிஷம்.
முக்கியமான ஃபோன்.
முந்தா நேத்து என்ன சொன்னேன்?
முந்தா நேற்று என்ன சொன்ன?
ஃபோன் ஒரு மணி நேரம் தான் யூஸ் பண்ணுவேன், கேம் விளாட மாட்டேன் எல்லாம் சொன்னல சர்ச்சில்.
சொன்னனோ?
ஆமாம்.
ஆமாம் சொன்னேன். சரி இரு, நான் ஒரு ஃபோன் வருது, பேசிட்டு ஃபோன்ட்டு வந்து பேசுகிறேன்.
டேய் டேய் நான் ஒருத்தன் உன்னை பார்க்க வந்திருக்கேன்டா.
இரா. ஹலோ சொல்லு செல்லம்,
ஐயோ, இவன் கதை எங்கே போய் முடிய போகுதுன்னு தெரியலையே, இவன் என்னைக்கு இதை விட போறான்னு தெரியலையே.
நான் அப்புறம் பேசுகிறேன்.
எப்பாடி இந்த ஒரு வாரம் காலமாட்டு ஆண்டவருக்கெல்லாம் அந்த டிசிஷன் எடுத்து அந்த வருஷ தொடக்கத்தில் கரெக்டாக நிலச்சி நிற்க கிருபை செஞ்சார். இந்த ஒரு வாரம் நம்ம அதில் நிலச்சி நின்றுருக்கோம். இன்னும் ஒரு வாரம் இருக்குது, இன்னும் பல நாட்கள் இருக்குது. இந்த வருஷம் ஃபுல்லாக நிலச்சி நிற்கணும் நிற்கணும். அதனால இன்னைக்கு ஜெபம் பண்ணிட்டு ஒரு நல்ல மறுபடியும் இன்னும் ஆண்டவருக்குள்ள உறுதியாக இருப்போம்.
கிரிங் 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 கிரிங்.
அங்கே போச்சு செல்லு வேற ஏன் அடிச்சுட்டு போ ஜெபம் பண்ண நேரத்தில். சரி போவோம்ப்பா. இந்த ஒரு வாரம் நம்ம டிசிஷன் எடுத்ததில் கரெக்டாக இருக்க கிருபை செஞ்சார். நம்ம இன்னும் இருக்க கிருபை செய்வார். நம்ம போவோம்.
அல்லேலூயா. எத்தனை பேர் ஸ்கிரிப்டை கவனிச்சிங்க? நல்லா இருந்துச்சா ஸ்கிரிப்டு? இதில் அவங்க ஒவ்வொருத்தரும் எடுக்கிற தீர்மானங்கள்லாம் எப்படி இருந்துச்சு? ஆ, ஒருத்தங்க என்ன பண்ணிட்டாங்க, தீர்மானம் என்னன்னே தெரியாமல் மறந்தே போயிட்டாங்க, உலகத்துக்குள்ளே மூழ்கிட்டாங்க. ஒருத்தங்க என்ன பண்ணாங்க, கொஞ்ச நிமிஷம் அந்த தீர்மானத்தை நம்ம கடைபிடிக்கலாம், கொஞ்ச நேரம் கழிச்சு ஆண்டவரே மன்னி மன்னிச்சிருங்கலாம் ஆண்டவர்கிட்ட கேட்டாங்க. ஆ, அதை கடைசியில் அதை கடைபிடிக்காமல் போயிட்டாங்க. ஆ, ஒருத்தங்க வந்து அதை அந்த தீர்மானத்தை பிடிச்சிட்டு விசுவாசம் இல்லாமல் ஐயோ தும்மல்லாம் விழுகுதே அப்படின்னு சொல்லிட்டு என்ன ஆயிடுச்சு, பயத்தில் அதை விட்டுட்டாங்க. நம்மளும் அப்படி இருக்கக்கூடாது. நல்ல தீர்மானங்களை இந்த வருடத்தில் நம்ம என்ன எடுப்போம். எங்களுடைய வாலிபர்கள் சார்பாக ஒரே ஒரு காரியத்தை வந்து எங்களுடைய தீர்மானமாக நீங்கள் இந்த வருடத்தில் எடுக்க நாங்கள் உங்களை வலியுறுத்துகிறோம். என்னன்னா, இந்த கர்த்தருடைய வசனத்தை வந்து நீங்கள் அனுதினம் வாசிக்கிறவர்களாக இருந்தால் ரொம்ப ஆசீர்வாதமாக இருக்கும். என்ன வசனம்னா, ஒரு வசனத்தை எடுத்து எங்களுக்காக வாசிப்பீங்களா? ஏசாயா ஐம்பத்தி ஐந்தாம் அதிகாரம் பதினோரு பத்தாவது வசனம் பதினோராவது வசனம்.
ஆமென். நம்ம கர்த்தருடைய வசனத்தை படிக்கும்போது என்ன ஆகுதுன்னா, அவருடைய நம்ம எடுக்கிற தீர்மானம் வந்து நம்ம அவருக்கு விருப்பமாக மாறணும். அப்போ அந்த வசனம் என்னது, நம்ம ஆட்டோமேட்டிக்காக தெரியாமல் தெரியாமல் ஒரு தெரிஞ்சோ தெரியாமலோ அந்த வசனத்தை நம்ம படிக்கும்போது அந்த வசனம் உள்ளக்க போயிட்டு என்ன, அது வேஸ்ட்டாக வெளியே சும்மா சாதாரணமாக வெறுமையாக போகாது. அது தன்னோட அவருக்கு அவர் விரும்புகிற காரியம் நடக்கும்படி செய்யும். இன்னைக்கு நம்ம இந்த வசனத்தை இந்த இந்த பைபிளையே சில பேர் என்ன பண்ண மாட்டேங்கிறோம், ஒரு மதிப்பு கொடுக்க மாட்டேங்கிறோம். அதாவது எப்படின்னா, இப்போ நம்ம ஒரு ஆஃபரிங் சாங் படிக்கும்போது கூட பைபிளை கீழே வச்சுருக்கீங்க, அதை என்ன பண்ணுறீங்க, அது ஒரு ஒரு இதை ஒரு பொருட்டாக என்னாம என்ன பண்ணுறீங்க, தாண்டி போகிறீங்க. அது சின்ன சின்ன பிள்ளைங்களா இருக்கலாம், சில பேர் தெரியாமல் பண்ணலாம். நீங்கள் நினச்சி பாருங்கள், ஒரு பிளேட் நிறைய சாப்பாடு வச்சுட்டு அதில் ஃபுல்லாக பிரியாணி, சிக்கன் பீஸு இதெல்லாம் வச்சுட்டு அதை தாண்டினா உங்களுக்கு அடுத்த ஒரு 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 ஆள் தாண்டினாங்கன்னா அதை மறுபடியும் நம்மளால சாப்பிட முடியுமா? நினச்சி பாருங்கள், நம்மளே அந்த சாப்பாடை தாண்டுவோமா? மனசு வருமா? ஆ, அப்படிப்பட்ட உலக பிரகாரமான ஆகாரம் இருக்கும்போதே கர்த்தருடைய வேதம் எப்படிப்பட்டது? ஆ கர்த்தருடைய வேதம் வந்து என்னது? அப்பத்தினால் மாத்திரமல்ல, கர்த்தருடைய வாயிலிருந்து புறப்படுகிறதான ஒவ்வொரு வார்த்தையினாலும் ஆ ஆண்டவர் பிழை பிழைப்பான்னு நம்ம சொல்லியிருக்கு. இந்த பைபிளை வந்து நீங்கள் மதிங்க. அதாவது இந்த வசனம் சொல்லுது, அதை நீங்கள் மேன்மைப்படுத்து, அதை உன்னை மேன்மைப்படுத்தும், நீ அதை தழுவி கொண்டால் அது உன்னை கனம் பண்ணும். அல்லேலூயா. அதனால வேத வசனத்தை நீங்கள் மு முடிஞ்ச அளவுக்கு காணிக்க ஆஃபரிங் வரும்போதும் கையிலேயே கொண்டு வாங்க. அதே போல் மற்றவங்க தாண்ட விடாம பண்ணிக்கோ, உங்கள் பைபிளை நீங்கள் கற்றுக்கிட்டாலே சேஃப் ஆயிரும். ஓகேவா? கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிப்பாராக. அல்லேலூயா. ஆமென்.